இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் இப்போ வந்து பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸில் இருக்கக்கூடிய இந்த கிராண்ட் பேலஸ் அரண்மனை அப்படிங்கிற ஒரு அரண்மனையில் இருக்கிற நண்பர்களே. இந்த இடத்துலேருந்து என்னத்தை பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து தமிழ் புத்தாண்டு பலன்களை பேசி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஆரம்பித்து விட்டோம். இந்தியாவில் இருக்கும்போது டிராவல் தொடர்ந்து இருந்ததுனால அந்த புத்தாண்டு பலன்களை பன்னெண்டு ராசிகளும் பேசி முடித்து விடும் என்று ஒரு ஆசை. அந்த வகையில் இன்று வந்து பார்த்தீர்கள் என்றால் துலா ராசிக்கு பேசுகின்ற நண்பர்களே. துலா ராசி எப்படி இருக்க போகின்றது என்று பார்த்தீர்கள் என்றால் நண்பர்களே, இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய அற்புதமான ஆண்டில் மூன்று வகையான பயிற்சிகள் நடக்கிறது. அதாவது கண்ணா லட்டு திங்கான ஆசையா, கண்ணா ரெண்டு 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 லட்டு திங்க ஆசையா, இல்லை மூணு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி, மூணு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி இது ஒரு துவட்டி துவட்டி போட்டுக்கிட்டு இருந்த துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் குரு பயிற்சியும் யோகத்தின் மேல் யோகத்தை கொடுக்கின்றது. சனி பயிற்சி ஆறாம் இடத்துல இருக்கிற அதுவும் அற்புதமான ராகு பயிற்சி. மூணு பயிற்சியுமே இந்த ஒட்டுமொத்தமாக பன்னெண்டு ராசிகளுக்கும் நூறு மார்க்கு ஐநூறு மார்க் கொடுக்கக்கூடிய ராசி எது என்று கேட்டீர்கள் என்றால் அது வந்து துலா ராசி தான் நண்பர்களே. இதுவரையிலும் சனியாக இருக்கட்டும் குருவாக இருக்கட்டும் எட்டாம் இடத்துல இருந்து கொண்டு உங்களை வந்து சிக்கல்களும் உங்கள் வீட்டில் சில களவு போடக்கூடிய பிரச்சனைகள், சில சில சிக்கல்கள், ஒரு ஒரு மடங்கு எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி இருந்தால் அதை நாலு மடங்கு திருப்பி கொண்டு வர மாதிரி முயற்சிகள், இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருந்து கொண்ட இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஓடி போனவனுக்கு ஒம்பதுல இருக்கிறவங்க குரு பயிற்சியாக இருக்குது ஒம்பதுல இருக்குது, சனி ஆறில் இருக்கின்றது. அது மாதிரி ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று போன்ற இடங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபத்தில் மிகப்பெரிய லாபம், புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றது, அந்நிய நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது, திருமண வைபவம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, குழந்தை பேர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து கிரிப்டோ கரன்சி வெளிநாட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா புது புது மார்க்கங்கள்லாம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி லாபம் வரலையே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்களே. மற்ற மற்ற ராசிகளுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருந்தோம். துலா ராசிக்கு எங்கே உட்காந்து பேசுகின்றோம்? கிராண்ட் அரண்மனையில் உட்காந்து ஒரு பேலஸில் உட்காந்து பேசுகிறோம். ராஜகம்பீரமாக பேசுகின்றோம். உங்களுடைய உங்கள் வாழ்க்கை ராஜகம்பீரமாக இருக்கின்றது. ராஜபாட்டையில் பயணிக்கப் போகின்றீர்கள். மிகப்பெரிய வெற்றி மேல் வெற்றி குவிக்க போகின்றீர்கள். செல்வம் செல்வாக்கு பதினாறு வகையான செல்வங்கள் அடித்து அடுத்த ரெண்டரை வருஷம் அடித்து தூள் கலப்பக்கூடிய வகையில் தான் அமையப் போகின்றது நண்பர்களே. ஆகவே மூன்று லட்டு திங்கிற ஆசைங்கிற மாதிரி மூன்று லட்டு தங்க லட்டு தங்க லட்டுகளை சாப்பிட ஆசை ஆசைப்படுகின்ற நண்பர்களே. ஆகா, நம்மளுக்கு எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது, வீட்டில் படுத்து போத்திட்டு படுத்துருந்தா எல்லாம் நடந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க நண்பர்களே. கொஞ்ச நாச்சும் உழையுங்கள், கொஞ்ச நாச்சும் ஓடுங்கள். இதெல்லாம் பாயில படுத்தவங்களாம் எந்திரிச்சு ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உழைத்த உழைப்புக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வரும். மிக பிரம்மாண்டமான வெற்றி, மிக பிரம்மாண்டமான ஆசீர்வாதமும் இந்த துலா ராசிக்கு அமைய இருக்கின்றது நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழ்கணும்னு இந்த கிராண்ட் பேலஸ் அரண்மனையில் உட்காந்து உங்கள்கிட்ட பேசும்போது உங்கள் வாழ்க்கையிலும் வீடு கட்டி, சொந்த வாழ்க்கை கட்டி, சொந்த விவேகங்கள் கட்டி, எல்லா விதமான வாழ்க்கையும் கட்டி வாழ்வாங்கு வாழ உங்களை நான் ஆசீர்வதிக்கின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழ்கமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.